நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் நத்தம் ரோடு பொன்னகரம் அருகே நேற்று மதியம் விபத்து நடந்ததன் எதிரொலியாக திண்டுக்கல் நத்தம் ரோடு பொன்னகரம் அருகே தாலுகா காவல்துறையினரால் ஒளிரும் பட்டைகள் ஒட்டிய பேரிகார்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் நன்றியினை தெரிவித்தனர். இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நாட்டிற்காக 11 முறை சிறை சென்ற இவரது வாழ்வில் 20 ஆண்டுகள் சிறையிலேயே கழித்தார். அவரின் 127வது பிறந்த தினம் இன்று மத்திய அரசு சார்பில் பராக்கிரம தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நீட் தேர்வு விலக்கை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பெறப்பட்ட கையெழுத்து அட்டைகளை சேலம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் நடந்த திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டு அரங்கில் குவியல் குவியலாக கொட்டி வைக்கப்பட்டிருந்தன. சென்ற 16, 17 தேதிகளில் முதற்கட்ட சுற்றுப்பயண கூட்டத்தை வெற்றிகரமாக முடித்த தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் இதழ் தலைமை நிர்வாகிகள் தற்போது இரண்டாம் கட்ட சுற்றுப்பயண கூட்டத்தை ஞாயிறன்று கோவை நகர கிளை கூட்டம் மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் ஜோதிபுரம் மற்றும் மேட்டுப்பாளையம் நகர கிளை கூட்டம் மற்றும் எல்எஸ்புரம் கிளை கூட்டம் மற்றும் இந்திரா நகர் கிளை கூட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இதில் அனைத்து கிளை நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்த பின் கூட்டம் இனிதே முடிந்தது. திண்டுக்கல் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயின்று தேர்ச்சி பெற்ற முன்னாள் பயிற்சியாளர்கள் அடையாள அட்டை, தேர்வு நுழைவுச்சீட்டு மற்றும் ஆதார் அட்டை கொண்டு வந்து காண்பித்து அசல் தேசிய தொழிற் சான்றிதழ்கள் பெற்றுக்கொள்ளலாம் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ராமரையும் தமிழகத்தையும் யாராலும் பிரிக்க முடியாது என தமிழக கவர்னர் RN Ravi சென்னையில் அயோத்தியா என்ற நிகழ்ச்சியில் பேசினார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சொத்து சேர்த்த வழக்கில் வழக்கு செலவாக கர்நாடக அரசுக்கு தமிழக அரசு ரூபாய் 5 கோடி செலுத்த பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் இன்று காலை 11 மணிக்கு தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுடன் காலாண்டு கூட்டம் நடந்தது. அதில் தலைமை பொறியாளர் குப்புராணி அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்தில் தமிழக அரசின் பதிவு பெற்ற தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அதில் நமது தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் PS Suresh மற்றும் மாநில துணைத் தலைவர் குருசாமி கலந்து கொண்டனர்.
முன்னறிவிப்பில்லாமல் மின்சாரத்தை கட் செய்வதால் பொதுமக்களுக்கு ஏற்படும் இன்னல்களை புகாராக மனு கொடுத்து விவாதித்தனர். மேலும் மற்ற நுகர்வோர் அமைப்பினர் பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து விவாதித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் தாண்டிக்குடி பகுதியில் உள்ள மங்களம் கொம்பு குளத்துப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி, ஸ்ரீ விஷ்ணுமாயா, ஸ்ரீ முத்தப்பன், ஸ்ரீ கருப்புசாமி திருக்கோவில்களில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பிரசாதம் பெற்று சென்றனர். மேலும் இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவை கிருஷ்ணன் பூசாரி, சசி, கிருஷ்ணகுமார், கணேசன், ராமகுரு, கோபாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்து சிறப்பான முறையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி முடித்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.